கேட்டிங்களா எப்படி இருக்காங்க பாருங்க. இவளை நல்லா வளர்ந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் இழைச்சி போச்சு, கொஞ்சம் சோகமாகவே தெரியுது. ஏன்னு சொல்லுங்களேன், இன்னொருத்தியை காணோம். இன்னொருத்தியை காணோம்னா அங்கே எங்கேயோ இப்போ வேலைக்கு போகும்போது எங்கேயோ போயிட்டாங்க. அவ அதனால் எங்கேயோ போயிட்டு தேடி தேடி பார்த்தாச்சு, காணோம். இப்போ எங்கே போய் மாட்டிக்கிட்டான்னே தெரியல. ஊருக்குள்ளே எங்கிட்டோ போயிட்டா, இன்னும் வரவே இல்லை. அதனால் கூட ஒரு ஆள் இருந்துகிட்டே இருந்துட்டு ஜாலியாக சுற்றிட்டு இப்போ பாருங்கள், தனியாக சுற்றுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நல்லா புசு புசுன்னு வந்தாங்க. அப்போ நல்லா சாப்பாடெலாம் வாங்கி எல்லாம் போட்டாங்க. என்ன இருந்தாலும் ஒரு ஆள் ஆ ஏ கையடி காலடி புரண்டுருது. இன்னும் கொஞ்சம் டல்லாயிட்டா. ஒரு ஆளை சுற்றுறது ரொம்ப கஷ்டம்தாங்க, பாவம். நாங்கள் இன்றைக்கி தான் வந்து இவளுக்கு இந்த மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஒருத்திக்கு வந்து ஒருத்திக்கு வந்து தென்றல் அப்படின்னு பேர் வைக்கலாம், இன்னொருத்திக்கு வந்து மலர்னு வைக்கலான்லாம் யோசிச்சுட்டு வந்தேன். பார்த்தா ஒருத்தியை காணோம். போன வாரம் வரைக்கும் சுற்றிட்டு இருந்தா ஜாலியாக, இப்போ காணோம், சங்கடமாக இருக்குது. எங்கேயாவது நல்லா இருந்தான்னா ஓகே, இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஒரு கருப்பாக இருந்தால் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிட்டா. இங்கெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது. நல்லா குறும்பு பாருங்க, இங்கே பாருங்க, ஆடி சுற்றிட்டு கிடக்குறான். ஏய் ஏய் காலுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கும். பாருங்க எப்படி வம்பிழுக்கிற வர பாருங்களேன், பார்த்தீங்களா?
எத்தனை வரும்போது இந்த பூனை இல்லை தானே?
ஆஹா.